இளநரையை போக்க வேண்டுமா? சிலருக்கு சிறு வயதிலே இளநரை தோன்றும். இவர்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நெல்லிக்காவை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் போதும், இளநரை மாயமாகிவிடும். வேப்பிலை ஒரு கையளவு எடுத்து அதை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைக்கவும். மறுநாள் அந்த சாறை எடுத்து தலையை கழுவி கொள்ள வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்தால் முடி உதிர்வு தடுக்கலாம். வெந்தயம் குன்றிமணி பொடி செய்து அதை தேங்காய் எண்ணெயில் ஒரு வாரம் ஊற வைக்க வேண்டும். பிறகு தினமும் அதனை காலையில் தலையில் தேய்த்து வந்தால் முடி உதிர்வை தடுக்கலாம். சிலருக்கு முழுவதும் நரையாகிவிடும். இவர்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் தாமரை பூ கஷாயம் வைத்து தொடர்ந்து காலை மாலை என குடித்து வர வேண்டும். மூளைக்கீரை வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வரலாம். கருவேப்பிலையை நன்கு அரைத்து தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி தலைக்கு தேய்த்து வந்தால் முடி வளரும். இல்லை என்றால் கேரட், எலுமிச்சை பழம் சாறு கலந்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தலைக்கு தேய்த்து வந்தால் முடி வளரும். கீழாநெல்லி வேரை எடுத்து சுத்தம் செய்து அதனை துண்டுகளாக்கி தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி அதை தொடர்ந்து தலையில் தடவினால் வழுக்கை மறையும்.